அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ போன வீடியோவில் சொல்லி ஒரு சஸ்பென்ஸாக முடிச்சிருப்பேன். ஆனைமங்கலம் ராஜராஜ சோழர் வந்து தங்கிய ரகசிய சுரங்கப்பாதை, அதை பாதாள அறை அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பேன். நாகப்பட்டினத்தில் சூடாமணி விகாரம், புத்த விகாரம் எங்கே இருந்துச்சு? இப்போ இருக்கிற புத்த விகாரம் சொல்கிறாங்க, அது வந்து இப்போ நீதிமன்றமாக இருக்குது. ஆனால் உண்மையான புத்த விகாரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நாகப்பட்டினம் ரகசியம் அப்படிங்கிற நம்ம வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக நாகப்பட்டினத்தில் புத்த விகாரம் இருந்ததற்கான சான்று, முக்கியமான ஆதாரம் anaimangalam seppadu லெய்டன் செப்பு பட்டயம். அது ஆனைமங்கலம் என்ற ஊரில் கண்டெடுக்கப்பட்டது. அங்கே உள்ள அந்த சிவன் கோயில், அந்த சிவன் கோயில் தற்போது எப்படி இருக்குங்கிறத ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டேன். அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ ராஜராஜ சோழர் தங்கியிருந்த ரகசிய பாதாள அறை சுரங்கம், அதை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோ போகலாம். நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட அகழாய்வு நடக்குது. அதில் புகழ்பெற்றது கீழடி அகழாய்வு, அடுத்து வெம்பக்கோட்டை, இப்படி பல இடங்கள் இருக்குது நடந்துக்கிட்டு இருக்க ஆய்வுகள்லாம். அதே போன்று தஞ்சாவூர், கும்பகோணம், இந்த நாகப்பட்டினம் இந்த பகுதிகளிலையும் அகழாய்வு மேற்கொண்டால் பல மர்மங்களுக்கு விடை கிடைக்கும் நிச்சயமாக. வரலாற்று ஆர்வலர்கள், ஆய்வாளர்கள் எல்லாருடைய கோரிக்கையும் அதுதான். அந்த வகையில் நாகப்பட்டினத்தில் மாமன்னர் ராஜராஜ சோழருடைய காலத்தில் கட்டப்பட்ட புத்த விகாரம் பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் சோழ நாட்டில் எப்படி ஆதிக்கம் செலுத்தினாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதில் புகழ்பெற்ற இரண்டு மாமன்னர்கள், முதலாம் ராஜராஜ சோழர், முதலாம் ராஜேந்திர சோழர், மிகப்பெரிய சாதனை படைத்தவர்கள். அவர்களுடைய ஆட்சியும் போது, ஒரு பொற்கால ஆட்சியும் போது இன்னும் பல ரகசியங்களை வெளில வரும் அகழாய்வு செய்தார். அதனால் தஞ்சாவூர், கும்பகோணம், நாகப்பட்டினம் பகுதியெல்லாம் அகழாய்வு செய்யணும். இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கிறேன். பொன்னியின் செல்வன் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. அதாவது கதையில், பொன்னியின் செல்வன் கதையில் கல்கி என்ன எழுதியிருப்பாங்க, அந்த இலங்கை போயிட்டு வரும்போது ராஜராஜ சோழர் உடல் நலம் குன்றி நாகப்பட்டினத்தில் அந்த புத்த விகாரத்தில் தான் சிகிச்சை பெற்றார். அப்போது தான் அங்கே ஒரு பாதாள அறையில் தங்கி அப்படின்னு சொல்லி அதில் காமிச்சிருப்பாங்க. ஆனால் அது கற்பனை கதை என்றாலும் சில உண்மையான வரலாற்றையும் அதில் கலந்து தான் சொல்லியிருப்பார் அவர். அந்த வகையில் நாகப்பட்டினத்தில் புத்த விகாரம் இருந்தது உண்மை. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு வரைக்கும் அங்கே தான் இருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் இடிக்கப்பட்டது உண்மையான புத்த விகாரம். சோழர் காலத்தில் கட்டப்பட்ட அந்த புத்த விகாரம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டு அங்கே ஒரு வளாகம் கட்டப்பட்டது. அந்த வளாகம் ஒரு கல்லூரி கல்லூரியாக செயல்பட்டது. அங்கு சரியாக வரலன்னு அந்த கல்லூரி தான் என்று திருச்சிக்கு போனது. அதன் பிறகு அந்த வளாகம் சூடாமணி விகாரம் இருந்த அந்த நாகப்பட்டினத்தில் இருந்த அந்த இடத்துல சர்ச் இருந்ததாக சொல்லப்படுது. அதன் பிறகு மீண்டும் இப்போ நீதிமன்றம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பழைய நீதிமன்றம் இருந்த இடம்தான் புத்த விகாரம் இருந்த இடம். நீங்கள் அந்த நாகப்பட்டினம் ரகசியம் வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா க்ளீனாக புரியுது இந்த வீடியோ. சரி, இப்போ என்ன இப்போ என்ன மேட்ரு? இப்போ புத்த விகாரம் இருந்ததுக்கு anaimangalam seppadu அதுதான் முக்கியமான சான்று. அது லேடன் பட்டயங்கிறதுல நெதர்லாந்தில் இருக்குது. இருந்தாலும் அதோட படியெடுக்கப்பட்ட செய்தி அந்த கோயில் எல்லாம் காமிச்சாச்சு.
இதுதான் anaimangalam seppadu கிடைச்ச இடம், அதாவது லெய்டன் பட்டயம் கிடைச்ச இடம் இந்த இடம் தான். இந்த இடத்துக்கு வர்றது ரொம்ப சிரமப்பட்டோம். ரொம்ப காடு மாரி, ரொம்ப ஒரு ஆற்றை ஒட்டி ஒரு பெரிய காடு. அந்த காட்டுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வந்தாச்சு. இந்த பக்கம் ஆறு இருக்குது, இந்த ஆற்றை தாண்டி இருக்குது இந்த இடம். இங்கே தான் அந்த செப்பேடு கிடைச்சிது. ஒரு அற்புதமான கோயில், பழமை வாய்ந்த சிவன் கோயில். அதான் பார்க்க போகிறோம், வாங்க. ம் ஸ்டாப்.
அது புத்த விகாரம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இடிப்பதற்கு முன்பு ஒரு ஆங்கிலேயரால் எடுக்கப்பட்ட அந்த புகைப்படத்தை அந்த நாகப்பட்டினம் ரகசியங்கிற வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். கிட்டத்தட்ட பொன்னியின் செல்வனில் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் காமிச்சிருப்பாங்க, அதே அமைப்போடு தான் இருந்திருக்கு. அந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் பொன்னியின் செல்வனில் வேறு மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட அதே மாதிரி கோபுரம் மாதிரி அமைப்பில் தான் இருந்திருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும். அதன் பிறகு அதை ஒரு அதோட அருமை தெரியாமல் இடித்து தள்ளிவிட்டார்கள். அந்த இடத்துல தான் இந்த இப்போ இருக்கிற இந்த நீதிமன்ற வளாகம், அந்த இடம் அந்த இடம் தான் புத்த விகாரம். சரி, இப்போ ராஜராஜ சோழர் தங்கியிருந்த அந்த ரகசிய பாதாள அறை எங்கே இருக்குது அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சுக்குவோம். ராஜராஜ சோழர் தஞ்சையிலிருந்து நாகப்பட்டினம் பகுதிக்கு இந்த ஆற்று பகுதியில் தான் படகுல வருவாராம். அப்படி வரும்பொழுது இந்த ஆனைமங்கலம் என்ற ஊரில் அந்த கோயிலுக்கு எதிர்ப்புற இருக்கிற அந்த வெட்டாறு, அதையும் உங்களுக்கு வீடியோவில் போன வீடியோவில் காமிச்சிருந்தேன். அந்த வெட்டாறு வழியில் தான் வருவாராம். அப்போ ஆனைமங்கலம் கோயிலில் வழிவிட்டு விட்டு அதன் பிறகு நாகப்பட்டினம் செல்வாராம். அப்பொழுது தான் இந்த புத்த விகாரத்துக்கு தரிசனம் செய்வதற்கு போவாராம், சிகிச்சை மேற்கொள்வதற்கு போவாராம்.
ஆயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கடார அரசன் ஸ்ரீ விஜயதுங்கவர்மன் இங்கே தன்னுடைய தந்தையின் நினைவாக ஒரு புத்த விகாரம் எழுப்புவதற்காக தஞ்சைக்கு வந்தார். ராஜராஜ சோழன் அனுமதி கோரினார். அடுத்த ஆண்டே அது கட்டி முடிக்கப்பட்டது புத்த விகாரம். அந்த கட்டி முடிக்கும் போது அந்த புத்த விகாரத்தில் ரகசிய பாதாள அறை இரண்டு கட்டப்பட்டது. ஒன்று புத்த பிட்சுக்கள், அவங்க முக்கியமானவங்க, அவங்க சம்பந்தமான மருத்துவம், அதற்காக கட்டப்பட்ட ஒரு பாதாள அறை. இன்னொன்று மாமன்னர் ராஜராஜ சோழர் வந்தால் தங்குவதற்கான பாதாள அறை, ஓய்வெடுக்க இரண்டு பாதாள அறை. வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பாதாள அறை, அதாவது தற்போது புத்த விகாரம் சொல்லப்படும் அந்த பாதாள அறை எங்கே இருக்குது அப்படின்னா, அது மேலே தானே இந்த பில்டிங், இந்த காங்கிரீட் கட்டியிருக்காங்க பில்டிங்கை. அது எங்கே இருக்குது அப்படின்னா, அது நான் நேரடியாக நானும் அந்த இடத்துக்கு போனேன். முந்தா நாள் அந்த ஆனைமங்கலம் கோயில் போகிறப்ப தான் போயிட்டு வரும்போது அங்கே போனேன். அன்றைக்கி நியூ இயர்ங்கிறதுல நீதிமன்றம் விடுமுறையாக இருந்துச்சு. அதனால் போய் எடுக்கிறதுக்கு எதுவாக இருந்தது. போனேன், எங்கேன்னு தேடுறேன். சூடாமணி விகாரம் எனும் அந்த இடம் தற்போது வெளிப்பாளையத்தில் நீதிமன்றமாக இருக்குது. அந்த பழைய நீதிமன்றம் இப்போ புதுப்பிக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட எட்டு கோடி செலவு பண்ணி இப்போ மத்திய தொல்லியல் துறையால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அவங்க தான் மத்திய தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டில் தான் அந்த இடம் இருக்குது. அவங்க வந்து ஒரு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆய்வு செய்த அந்த புகைப்படத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து அந்த இடமே மாறி போச்சு. ஆனால் நான் போனோன்னா எங்கே எங்கே தேடினேன், அந்த புத்த விகாரம் இருக்கும் இடம் வடகிழக்கு பகுதியில் இரண்டு பாதாள அறைகள், வடகிழக்கு அந்த பகுதியில் அடித்தளத்தில் இரண்டு பாதாள அறைகள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் அந்த பாதாள அறை ஒரு ஓப்பனாகவே இருந்தது, சாதாரணமாகவே இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பிறகு அங்கு விஷ ஜந்துக்கள், பூச்சி புட்டுகள் இந்த மாதிரிலாம் இருக்கனால அதை இழுத்து மூடியதாக நாகப்பட்டினத்தில் வந்த மூத்த வயதானவர்களாக இருக்காங்களே அவங்கள்ட்ட அவங்களே சான்று, அவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. இதை வந்து வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதி உறுதி செஞ்சுருக்காங்க. அந்த வரலாற்று ஆய்வாளருடைய கோரிக்கை என்னன்னா, அந்த இரண்டு பாதாள அறையையும் அந்த பணி போன வருஷம் வந்து அந்த பட்ஜெட் ஒதுக்கி ஆய்வு நடந்துச்சுல்ல, அப்போ ஆய்வு நடத்த வந்திருக்காங்க. ஆனால் அதில் என்ன இருக்குது, என்ன செய்திங்கிறது இது வரைக்கும் இன்னும் தெரியல. அந்த பாதாள அறையில் கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா நமக்கு தெரிந்த தகவல் அதுதான். பாதாள அறை நாகப்பட்டினம் வெளிப்பாளையத்தில் இருக்கிற அந்த பழைய நீதிமன்றம் இப்போ புதுப்பிக்கப்பட்டு விட்டது. இப்போ போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீதிமன்றமாக தான் இருக்கும், ஒன்றுமே நமக்கு தெரியாது. அதில் வடகிழக்கு பகுதியில் அடித்தளத்தில் இரண்டு பாதாள அறைகள் இருந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் விஷஜந்துக்கள் இது போன்ற காரணத்தினால அது இழுத்து மூடப்பட்டது. இப்போது அதன் மேல் இந்த இப்போ புது வளாகம் கட்டப்பட்டு விட்டது. ஆக இது வரலாற்று ஆய்வு, அதாவது தொல்லியல் துறைக்கு வெளிச்சம். அவங்க எதுவும் செய்தி சொன்னாதான் அந்த பாதாள அறை இருந்தது உண்மை. ஆனால் அந்த பாதாள அறையில் என்ன இருக்குது அப்படிங்கிறது அவங்க ஆராய்வு செய்து வெளி உலகுக்கு சொன்னாதான். ஆனால் இருந்த இடம் அதுதான். நம்முடைய ராஜராஜ சோழர் தங்கியிருந்த ரகசிய பாதாள அறை அதுதான்.
புத்த விகாரத்துக்கு வடகிழக்கு அடித்தள பகுதியில் இருக்குது. அந்த வீடியோ மூலமாக அந்த இடத்த காமிக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா அது பாதாள அறைக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு பர்மிஷன் கிடையாது. ஏன்னா அது அரசாங்க இடம். இப்போ அரசாங்க இடமா போயிட்டு தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அது அரசாங்க இடமாவும் போயிட்டு, ஏன்னா நீதிமன்றம் அப்படிங்கும்போது நம்ம வெளியே போக அந்த இடத்த காமிக்கிறேன், அந்த எந்த இடம் சொல்கிறேன், அவ்வளோதான்.
சூடாமணி விகாரம் இருக்கிற பாதாள.
இன்றைக்கி மாமன்னர் ராஜராஜ சோழர் தங்கி இருந்த ரகசிய பாதாள அறை, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுங்க, ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வருங்க. வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.